இளைய தளபதி விஜய் அவரோட 61வது படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே தான் வருது. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே போவதற்கான 5 காரணங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல் காரணம், ஏற்கனவே விஜய் மற்றும் அட்லி கூட்டணியில் வெளிவந்த தெறி ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் என்பதால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாயிருக்கு. இரண்டாவது காரணம், இந்த படத்தில் சத்யராஜ், எஸ்.ஏ. சூர்யா மற்றும் ரொம்ப நாள் கழித்து வைகை புயல் வடிவேலு விஜயுடன் சேர்ந்து நடிப்பதால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாயிருக்கு. மூன்றாவது காரணம், இந்த படத்திற்கு இசை புயல் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முதன் முறையாக ஏஆர் ரஹ்மான் இசையில் விஜய் இந்த படத்தில் ஏதாவது ஒரு பாடல் பாடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதனால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாயிருக்கு. நான்காவது காரணம், விஜய் கூட ஒரு கதாநாயகி டூயட் பாடினாலே பார்ப்பதற்கு நல்லா இருக்கும். இந்த படத்தில் அழகான 3 முன்னணி கதாநாயகிகள் டூயட் பாட போகிறாங்க. இதனால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாயிருக்கு. ஐந்தாவது காரணம், இதுவரைக்கும் விஜய் 3 வேடங்களில் நடித்ததே இல்லை. இந்த படத்தில் தான் முதன்முறையாக 3 வேடங்களில் நடிக்கிறாரு. ஒரு விஜயை திரையரங்குகளில் பார்த்தாலே அப்படி இருக்கும். இந்த படத்தில் 3 விஜயை திரையரங்குகளில் பார்க்க போகிறோம் என்ற எதிர்பார்ப்பு மிக மிக அதிகமாகவே இருக்குது. நீங்கள் மேலே சொன்ன 5 காரணங்களில் எந்த காரணத்திற்காக விஜய் 61வது படத்தை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.